ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். மகாத்மா காந்தி அமைதியின் திருத்தூதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் பரமஹம்சர் மகாத்மா காந்தியை இந்தியாவில் வார்தாவிலுள்ள அவரது ஆசிரமத்தில் சந்தித்தார். அந்த சமயத்தில் காந்தியடிகள் கிரியா யோக தீட்சையை அளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். பத்து வருடங்களுக்கு முன்பு மகாத்மா ராஞ்சியிலுள்ள பரமஹம்சரின் சிறுவர்களுக்கான யோகதா சத்சங்க பள்ளிக்கு விஜயம் செய்திருந்தார். யோகதாவின் சமநிலைப்பட்ட பாடத்திட்டத்தில் மிகுந்த ஆர்வத்தை வெளிப்படுத்தி அவர் வருகையாளர் புத்தகத்தில் பாராட்டி எழுதியுள்ளார். இந்த உரை மகாத்மா காந்தி இந்தியாவின் சுதந்திரம், அமைதியின் நோக்கம் ஆகியவற்றை கௌரவிக்கும் வண்ணம் சீன கலாச்சார கழகத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஏற்பாடு செய்யப்பட்ட இரவு விருந்தில் ஆற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பரமஹம்சரும் டாக்டர் ஹியூக் இ மேக்பெக்கும் பேச்சாளர்கள். பரமஹம்சருடைய புகழாரத்திலிருந்து முக்கிய பகுதிகள் கீழே தரப்பட்டுள்ளன. இவ்வுலகிற்கு இரண்டு விதமான தீர்க்கதரிசிகள் வருகின்றனர். தம் விசுவாசமிக்க சீடர்களை மகாத்மாக்களாக மாற்றும் பண்பா பண்பு தரம் வாய்ந்த தீர்க்கதரிசிகள் உள்ளனர். எண்ணிக்கை சார்ந்த தீர்க்கதரிசிகளும் உள்ளனர். இவர்களின் செல்வாக்கு பொதுமக்களிடம் நிலவுகிறது. எனவே பரந்த மக்கள் திரளுக்கு மன எழுச்சியூட்டி சிறிதளவு ஞான ஒளி அவர்களை பெற செய்கின்றனர். சில மகான்கள் இரண்டையும் செய்கின்றனர். ஆனால் இத்தகைய பண்பு தரம் வாய்ந்த மற்றும் எண்ணிக்கை சார்ந்த அளவீடுகளால் நாம் உலகின் அனைத்து தீர்க்கதரிசிகளையும் சீர்தூக்கி பார்க்கலாம். பண்பு தரம் வாய்ந்தவர்களை பற்றி கூறப்போனால் நான் கிறிஸ்துவை போன்ற உயர்ந்த மகான்கள் பலரை சந்தித்து அவர்களுடன் வாழ்ந்துள்ளேன். மேலும் அவர்களை பற்றி ஒரு யோகியின் சுயசரிதம் என்ற என் புத்தகத்தில் எழுதியுள்ளேன். ஆனால் எண்ணிக்கை சார்ந்தவர்களை பற்றி குறி குறிப்பிடும் பொழுது கிறிஸ்துவின் காலத்திற்கு பிறகு எந்த தனிநபரின் வாழ்க்கையும் லட்சியங்களும் மகாத்மா காந்தியினுடையதை விட அதிகமாக பொதுமக்களிடம் செல்வாக்கை ஏற்படுத்தியதில்லை என்று நான் நினைக்கிறேன். எதிரிகளிடம் அன்பு செலுத்துதல் எனும் கிறிஸ்துவின் போதனை நவீன காலங்களில் மகாத்மா காந்தியின் வாழ்வில் மெய்ப்பித்து காட்டப்படுவதை விட மேலாக எந்த ஒரு தனி மனிதருடைய வாழ்விலும் காட்டப்படவில்லை.
சாதாரணமானவர்களுக்கு அவர் எளிய மனிதராக காணப்பட்டார். ஆனால் அவர் கண்களுள் நீங்கள் உற்று நோக்கும்போது அவருடைய ஆன்மாவின் உலகளாவிய தன்மையை காண முடியும். அப்பொழுது ஆன்மீக எண்ணங்களின் ஒரு பெருந்திரள் உங்களை பிரமிக்க வைக்கும். அவர் விவேகமுள்ளவர். அவர் ஆனந்தமாக இருந்தார். இறைவன் மேல் பெரும் நம்பிக்கை வைத்திருந்தார். சில இந்திய மகான்கள் செய்தவாறு அவர் கிறிஸ்துவை போன்ற பண்பு தரம் வாய்ந்த ஆன்மாக்களை உருவாக்கவில்லை என்றாலும் இறைவன் அவரை ஒரு தீர்க்கதரிசியாக உலகிற்கு அனுப்பி வைத்தான். சரித்திரத்தில் அவர் முதல் முறையாக மற்ற உயர்ந்த உலக ஆன்மீக தலைவர்கள் போல அல்லாமல் தன் இன கூட்டத்திற்கு அப்பாற் சென்று பெருந்திரளான மக்களிடம் அரசியல் ரீதியாக வன்முறையும் மிருகத்தனமான சக்தியும் தான் வெல்ல முடியும் என்று நினைத்த பிடிவாதமான அரசியல்வாதிகளிடமும் கூட செல்வாக்கை விளைவித்தார். மிருகத்தனமான சக்தி தன்னையே அழித்துக் கொள்கிறது. ஆதியில் ஓர் இன மக்கள் மற்ற இனத்தை விட அதிக வளம் பெற்றிருந்தனர். எனவே அதை கைப்பற்றுவதற்காக சண்டையிட்டு கொண்டனர். இதனால் வரலாற்றுக்கு முந்தைய நாட்களிலிருந்து கிறிஸ்து சகாப்தம் முழுதூடாக ஆயிரக்கணக்கான போர்களின் கர்மவினை ஒன்று சேர்ந்து பனி பந்து போல் பெரிதாகி முதல் உலகப் போரில் விடிந்தது. அது எதை சாதித்தது? அதை பின்தொடர்ந்து கூடுதல் தொல்லை, கூடுதல் அழிவு மட்டுமே குவிந்தது. இரண்டாவது உலகப் போர் வந்தது. இப்பொழுது விளைவுகளை நாம் ஆராயும் பொழுது இந்த அழிவு நேர்வதற்கு முன் இருந்தவாறு உலகம் இருக்க வேண்டும் என்று நாம் விழையவில்லையா? இயேசுவும் காந்தியும் கூறியவாறு, நீ வாளை உபயோகித்தால் வாளினாலேயே நீ வீழ்வாய். மனிதன் அணுவை பயன்படுத்தும் விதம் தீய வினையின் பனிப்பந்து பெரிது பெரிதாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அத்துடன் அப் இப்பொழுது அரசியல்வாதிகள் மீண்டும் போரை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றனர். ஏன் அவர்கள் ஒயிட் ஹவுஸிலோ அல்லது கிரெம்ளினிலோ இருந்தாலும் கூட பாதுகாப்பாக இருக்க முடியாது என நன்கு அறிய வேண்டும். ஏனெனில் அணுகுண்டு போரிடுபவர்கள் மற்றும் போரிடாதவர்கள் என அனைவரையும் ஒரே மாதிரியாக பாதித்து அழிவை குறித்த பயத்தை எங்கும் பரப்பியுள்ளது. மறுபக்கத்தில் இறைவன் மாபெரும் விஞ்ஞானிகள் மூலம் மனிதனுக்கு அணுவின் பயனை கொடுத்துள்ளான் என்பதை நாம் காண முடியும். இப்பொழுது நாம் தெரிந்து கொள்வது நீர்த்துளிகளில் உள்ள உள்ளார்ந்த சக்தி. சிகாகோ நகரை மூன்று நாட்களுக்கு இயக்குவதற்கு போதுமான மின்சாரத்தை தரவல்லது என்பதாகும். ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தினால் இந்த அணுசக்தி புதிய பொற்காலத்தை கொணர இயலும். அது உலகத்தின் அனைத்து குடிசை பகுதிகளையும் நீக்க வல்லது. மனிதன் ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரத்திற்கு மேல் வேலை செய்ய வேண்டியிராது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நான் மிருகத்தனமான வன்முறையை பயன்படுத்துவதற்கு உரிமை கொண்ட ஒரு மிருகமல்ல என்று மனிதன் உணர்ந்து அதற்கு பதிலாக சகோதரத்துவத்தில் கவனம் செலுத்தினாலொழிய அணுசக்தியின் ஆக்கப்பூர்வமான பயனை எதுவும் கொணர முடியாது. சகோதரத்துவம் மட்டுமே. சகோதரத்துவ நல்ல ஆர்வத்தின் கதகதப்பு மட்டும்தான் போரின் கர்மவினை எனும் என்றும் பெரிதாகிக் கொண்டிருக்கும் மாபெரும் பனி பந்தை உருக்க முடியும். எனவே சகோதரத்துவத்தை உபதேசிப்பதற்கு இதுதான் நேரம். நிலைமை எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தாலும் அதைரியப்படாதீர்கள். உலக நாடுகளுக்கு அவற்றின் நன்மைக்கு எது உகந்ததோ அதை அளிக்கும் இறைவன் ஒருவன் உள்ளான் என்று நான் அறிவேன். நாடுகளினுடைய கர்ம வினையை பொறுத்து நல்ல அல்லது தீய விளைவுகளை அவை அனுபவிக்கின்றன. அத்துடன் அமெரிக்கா மற்றும் இந்தியாவின் நற்கர்ம வினை ஏறுமுகத்தில் உள்ளது என்று மிக சிலரே அறிவர். இந்தியாவின் ஆன்மீக உயர் லட்சியத்தையும் அமெரிக்காவின் ஆன்மீக குடியரசையும் புவியின் எந்த சக்தியும் அழிக்க முடியாது என்பதை உங்களுக்கு நான் மீண்டும் நினைவூட்டுகிறேன். அணுகுண்டு மிகவும் மோசமான ஒன்று என்று எனக்கு தெரியும். ஆனால் அது வேறு எவருடைய கைகளில் இருப்பதை விட அமெரிக்காவின் கைகளில் இருப்பது நல்லது என்றும் எனக்கு தெரியும். அமெரிக்கா மீண்டும் ஒருபோதும் அதை பயன்படுத்தாமல் மாறாக அது குண்டுகளின் தேவை அனைத்தையும் அழிக்கும் என நான் விழைகிறேன் மற்றும் பிரார்த்திக்கிறேன். அதன் பயனால் அது உலகத்தின் சகோதர பாசத்தை அழித்து கொண்டிருக்கும். போர் கர்ம வினையை வளர்ந்து கொண்டிருக்கும் தீய வினை பனிபந்தை தடை செய்ய அன்பினால் மட்டுமே கிறிஸ்து மற்றும் காந்தியின் கோட்பாடுகளை பின்பற்றுவதால் இதை செய்ய இயலும். காந்தியின் பெரும் செல்வம். மகாத்மா காந்தி எதிரிகளால் எள்ளி நகையாடப்பட்டார், அறிவிலிகளால் ஏளனம் செய்யப்பட்டார். அநேக கேலி சித்திரங்கள் அவரை பரிகசித்து வரையப்பட்டன. இருந்தும் அவர் தன் வாழ்வில் தீய சக்தி காற்றின் போக்கோடு பயணம் செய்கிறது. ஆனால் சத்தியத்தின் சக்தி காற்றிற்கு எதிராக பயணிக்கிறது என்று எடுத்து காட்டினார். அவர் அதை மெய்ப்பித்தார். நான் ஒரு முறை அவர் தம் மனைவிக்கோ அல்லது குழந்தைகளுக்கோ பத்திரங்கள் வடிவில் எந்த பொருளாதார பாதுகாப்பும் அளிக்காததால் மகாத்மா காந்தியை விமர்சித்து கொண்டிருந்த ஒரு மாணவர் குழுவிடம் பேசி கொண்டிருந்தேன். மேலும் அவரது மகன் சமீபத்தில் அறிவித்தார், தந்தை எமக்கு எதையும் விட்டு செல்லவில்லை, நான் அவருக்கு எழுத போகிறேன். உங்கள் தந்தை உங்களுக்கும் எங்களுக்கும் இந்தியாவில் உள்ள பல கோடிக்கணக்கான மக்களுக்கும் மற்றும் ஒவ்வொரு தேசத்திற்கும் நான் மெய்ப்பித்த ஆன்மீக உண்மையின் செல்வங்களை விட்டு சென்றுள்ளார். அவ்வண்ணம் அரசியல் சுதந்திரம் நாற்பது கோடி மக்களுக்கு வாளினால் அன்றி ஒரு துப்பாக்கி சூடுமின்றி மாறாக அன்பின் சக்தியின் வாயிலாகவே கிட்ட முடியும். காந்தியின் ஆன்மீக வழி மூலம் அவருடைய புதல்வர் சுதந்திரம் பெற்றுள்ளார். முழு இந்தியாவும் சுதந்திரம் பெற்றுள்ளது. மகாத்மா காந்தி ஒரு மேன்மையான உலகை இன்று விட்டு சென்றுள்ளார். இங்கு இதற்கு முன்பு எள்ளி நகையாடப்பட்ட அன்பு மற்றும் புரிதல் ஆகிய இந்த ஆன்மீக உண்மைகளின் நடைமுறை சக்தி பீரங்கிகளின் முன் பயன் தரும் வகையில் மெய்ப்பித்து காட்டப்பட்டுள்ளது. ஒருமுறை பம்பாயில் இந்திய இராணுவத்தின் இந்திய படை வீரர்கள் கிளர்ச்சி செய்து துப்பாக்கியால் சுட்டு ஆங்கில மக்களை கொன்று கொண்டிருந்தனர். வின்ஸ்டன் சர்ச்சில் இந்தியாவையே இல்லாமல் செய்துவிடுவதற்கு ஒரு படையை அனுப்பி குண்டு வீசப் போவதாக பயமுறுத்தினார் என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது காந்தி அவருக்கு எழுதினார், நீங்கள் அதை செய்ய வேண்டிய தேவையில்லை, நான் அவர்களை தடுப்பேன். அவர் வெடித்து கொண்டிருக்கும் குண்டுகளின் மத்தியில் சென்றார். அவர்கள் சுடுவதை நிறுத்தினார்கள். அவர் கூறினார், உங்களுக்கு சமாதானம். சில ஆங்கிலேய மக்களை கொல்வதனால் நீங்கள் சுதந்திரம் பெறப் போவதில்லை. உயரிய சக்தியான அன்பினால் அவர்களை வெல்லுங்கள். அவர்கள் அமைதியுற்றார்கள். மகாத்மா காந்தி தனது வேண்டுகோள் மூலம் இந்தியர்களின் கலகங்களை ஆங்கிலேயர்கள் மன்னிக்குமாறு செய்தார். இரண்டாம் உலகப் போருக்கு பின் இந்தியா சுதந்திரம் அடையும் என்று நான் கூறினேன். இந்த முன்கணிப்பு எங்கள் கிழக்கு மேற்கு பத்திரிகையில் வெளியிடப்பட்டது. நான் இதை சொன்னதற்கும் மேலும் இரண்டாம் உலகப் போர் இந்தியா மற்றும் ஒடுக்கப்பட்ட தேசங்களின் விடுதலைக்காக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று அறிவித்ததற்கும் நான் பரிகசிக்கப்பட்டேன். எனினும் அது உண்மையாகியுள்ளது. இந்த போர் நடக்கவில்லை என்றால் இந்தியா என்றும் விடுதலை அடைந்திருக்காது. இறைவனால் இந்த போர் உருவாக்கப்படவில்லை. மக்கள் போரில் நம்பிக்கை கொண்டு கர்மவினை காரணங்களை உருவாக்குவதால் போர் நிகழ்கிறது. சாத்தானை ஒழிக்க இறைவனுக்கு அணுகுண்டுகள் மற்றும் அற்புதங்களின் உதவி தேவையில்லை. சாத்தானின் கூட்டத்தினர் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி தம்மையே அழித்துக் கொள்கிறார்கள். ஆனால் மகாத்மா காந்தி இயேசு கிறிஸ்துவின் வழிமுறைகளை அவர் சொல்லியவாறே பயன்படுத்தியதன் மூலம் வெற்றி பெற்றதை நாம் காண்கிறோம். மரணத்தை எதிர்கொள்ளுதல். எந்த மத அல்லது அரசியல் தலைவரும் தன் மரணத்தின் போது காந்தியைப் போல போற்றப்பட்டதில்லை. அவர் இன்று அவர் உயிர் வாழ்ந்த காலத்தில் இருந்ததை விட அதிக சக்தி வாய்ந்தவராக திகழ்கிறார். அவர் தனது ஆன்மீக சக்திகளை தக்க வைத்துக் கொண்டு இறுதி நாள் வரை அவற்றின் உதாரணமாகவே வாழ்ந்தார். தனது இறப்பிற்கு ஒரு வாரம் முன்புதான் ஒரு வெடிகுண்டின் இலக்கிலிருந்து நூலிழையில் தப்பினார். ஆனால் தனது சீடர்களிடம் அத்துரோகிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று கூறினார். இறைவன் தன்னை இன்னும் சிறிது பணியை ஆற்ற இங்கே உயிருடன் வைத்திருக்கிறான் என்றும் அப்பணி முடிந்தவுடன் அவரை எடுத்துக்கொள்வான் என்றும் அவர் கூறினார். தனது மரணத்திற்கு முந்தைய இரவு தனது பேத்தியிடம் அவர் கூறினார், ஆபா ஆபா, முக்கியமான கடிதங்களை எடுத்து வா, நான் அவற்றில் கையெழுத்திடுகிறேன். நாளை அது மிகவும் தாமதமாகிவிடும். தனது நேரம் வந்துவிட்டதை அவர் அறிந்திருந்தார். இந்தியாவிற்கு விடுதலை பெற்றுத்தந்த அனைத்து பிடிவாதமான அரசியல்வாதிகள் முன் அஹிம்சா வழிமுறையை கொணர்ந்து அது ஒரு பயனளிக்கக்கூடிய வழிமுறை என்று மெய்ப்பித்து காட்டிய அத்தகைய ஒரு மனிதர் காந்தி ஆவார். காந்தி ஓர் இறை மனிதர். கிறிஸ்துவை போல் அல்லது நான் அறிந்த மகான்கள் போல் அவர் உயர்ந்தவராக இல்லாதிருக்கலாம். ஆனால் அவர் இறைவனை அறிந்திருந்தார். அவர் சுடப்பட்ட போது தன் உதடுகளில் புன்னகையை வைத்திருந்தார். மேலும் தன் கரத்தால் மன்னிப்பின் ஒரு செய்கையை காட்டினார். அந்த செய்கையின் வாயிலாக அவர் தன்னை கொன்றவனுக்கு தெய்வ தந்தையின் மன்னிப்பை கோரினார். இது சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் இந்த வார்த்தைகள் போன்று எழுச்சியூட்டக்கூடியவையாக உள்ளன. பிதாவே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. எதிர்காலத்தின் நிலை என்ன? காந்தி இன்று மக்களின் இதயங்களில் வன்முறையானது மிருகத்தின் நியதி என்று நினைவுபடுத்த வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கொடுவாள் பற்களை உடைய பெரிய புலி போன்ற மிருகங்கள் பூமியை நிரப்பிய போது கூட அவை பூமியை ஆட்சி செய்யவில்லை. மனிதன் தனது மேம்பட்ட அறிவு திறனால் பெரிய அதிக வலிமை கொண்ட உயிரினங்களை இயந்திர துப்பாக்கிகளின் உதவியின்றி கூட வெற்றி கொண்டான்.
வலிமையாக உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் அழித்து கொண்டால் சாதுவானவர்கள்தான் பூமியை ஆள்வர் என்பதை அமெரிக்க ஜனாதிபதியும் ரஷ்ய ஸ்டாலினும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் சாதுவானவர்கள் ஒருபோதும் அழிக்கப்பட மாட்டார்கள். அவர்களது ஆயுதம் எதிரியை நேசித்தல் மற்றும் அன்பினால் எதிரியை வெல்லுதல் போன்ற கிறிஸ்துவின் வழியாகும். இறைவன் பொது உடைமை கொள்கை, ஏகாதிபத்திய கொள்கை, முதலாளித்துவ கொள்கை என்று அடக்குமுறை சக்தியில் உள்ள அனைத்து கொள்கைவாத தலைவர்களின் தலைகளையும் முட்டிக்கொண்டிருக்கும் காலம் இது. நான் இப்பொழுது முன்னதாக கூறுகிறேன், இந்த உலகம் அழிவை நோக்கி போகப் போவதில்லை. எனவே அச்சப்படாதீர்கள். உங்கள் தெய்வ தந்தையின் மேல் நம்பிக்கை கொள்ளுங்கள். அவரது லட்சியங்களை நீங்கள் நினைவில் வைத்து அவர் மேல் நீங்கள் நம்பிக்கை கொண்டால் அவர் உங்களை பாதுகாப்பார். நாம் மேல் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். கலியுகத்தின் ஆயிரத்தி இருநூற்று ஆண்டுகள் கழிந்துவிட்டன. மேலும் துவாபர அணுயுகத்தின் இரண்டாயிரத்தி நானூறு வருடங்களில் முன்னூறு வருடங்கள் கடந்துவிட்டன. இனி வர இருப்பவை திரேதா மன யுகமும் சத்திய ஆன்மீக யுகமும். நாம் கீழ்நோக்கி செல்லவில்லை. எது நிகழ்ந்தாலும் சரி, பரம்பொருள் வெற்றி பெறும். நான் இதையும் முன்கூட்டி சொல்கிறேன். அமெரிக்காவின் குடியரசு நடைமுறை பொருள் சார்ந்த சக்தியும் இந்தியாவின் ஆன்மீக சக்தியுடன் இணைந்து எங்கும் பரவி உலகை வெல்லும். ஆக்கிரமிப்பு உணர்ச்சியினால் உந்தப்பட்டு அணுகுண்டை பயன்படுத்தும் எவரும் அதன் வாயிலாகவே வீழ்வர். ஆனால் அமெரிக்கா மற்றும் இந்தியாவின் இதயங்களில் வன்முறைக்கு இடமில்லை என்பதை நான் அறிவேன். ஹிட்லர் தனது அனைத்து சக்தியுடனும் வீழ்ந்தது போல் எந்த சர்வாதிகாரியும் அவர் எங்கிருந்தாலும் வீழ்த்தப்படுவார். இதையும் நான் முன்கூட்டி அறிவிக்கிறேன். தொடரும். ஓம்.